ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய வாசுதேவாய தன்வந்திரே அமிர்த கலசகசாய திரலோக்கியபதைய திரலோக்கிய நிதிய மகாவிஷ்ணு ரூப தன்வந்திரி ரூப ஸ்ரீ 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 ஔ சட் ஸ்ரீ சக்கர நாராயணாய ஹும் பட் ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் தைமாதம் 2ஆம் தேதி 15/1/2025 புதன்கிழமை. இன்றைய திதி துதியை பின் இரவு 3:23 வரை, பிறகு திருதியை. இன்றைய நட்சத்திரம் பூசம் காலை 10:28 வரை, பிறகு ஆயில்யம். இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய நேத்திர 2 ஜீவன் 1. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:20 வரை, பிறகு 9 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 10:30 வரை முதல் 12 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. நண்பர்களே, இன்று காணும் மாட்டுப்பொங்கல் கோமாதா பூஜைக்கு மிகவும் உகந்தது. எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய கோமாதாவுக்கும் அவரவர் அலங்கரித்து விசேஷம் செய்து அதுக்கு வழிபடக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய ராசி பலன்: மேசம் மனசங்கட்டம், காரிய தாமதம். ரிஷபம் நல்ல நாள், தானிய லாபம், சாந்தம் ஏற்படக்கூடிய நாள். இன்றைய மிதுனம் வீண் அலைச்சல், காரிய தடை உண்டாகும், கவனம் தேவை. கடகம் நினைத்தது நடக்கும், இனிய நாள். சிம்மம் கவனம் தேவை, பொருள் விரயமாகும். கன்னி நல்ல காரியம் நடக்கும், பெரியோர் ஆசி கிடைக்கும் நாள். துலாம் தொழில் வளர்ச்சி, மன நிம்மதி உண்டாகக்கூடிய நாள். விருச்சிகம் சுற்றி உள்ளவர்களால் சங்கட்டம், மிகவும் எச்சரிக்கை தேவை, தொல்லை உண்டாக்குவார்கள். தனுசு மிகவும் நிதானம் தேவை, உற்றார் உறவினால் அல்லது எதிரிகளால் ஏதாவது ஒரு வகையில் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். மகரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுகம் உண்டாகக்கூடிய நாள். கும்பம் எதிரி அஞ்சி ஓடுவான், தைரியமான நாள். மீனம் தடங்கள், வீண் பயம் உண்டு. நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன்: அஸ்வினி உடல் நலக்குறைவு ஏற்படும், கவனம் தேவை. பரணி சந்தோஷம். கிருத்திகை சுப செய்தி.
ரோகிணி மகான்கள் சந்திப்பு. மிருகசீரிஷம் வீண் விரயம் ஏற்படும் எச்சரிக்கை. திருவாதிரை சிக்கல் விவாதம் கவனமுடன் பேசவும். புனர்பூசம் சாகசம் உண்டாக்கக்கூடிய நாள். பூசம் உற்சாகம். ஆயில்யம் கவலை ஏற்படும். மகம் கடின வார்த்தை. பூரம் முயற்சி நிறைவேற்றி வெற்றி உண்டாக்கும். உத்திரம் தனலாபம். அஸ்தம் மனமகிழ்ச்சி. சித்திரை வீண் அலைச்சல். சுவாதி பகை உண்டாகும். விசாகம் முயற்சிக்கு தடை உண்டாகும். அனுசம் உத்வேகம் ஏற்படக்கூடிய நாள். கேட்டை கஷ்டம் உருவாகும். மூலம் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய நாள். பூராடம் சந்தோஷம். உத்திராடம் உறவினர் வருகை. அவிட்டம் காரிய தடை உண்டாகும். சதயம் மனஸ்தாபம். பூரட்டாதி உடல் உஷ்ணம் ஏற்படும், கவனம் தேவை. உத்திரட்டாதி இனிய அனுபவம். ரேவதி எதிர்வினை உண்டாகும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் மூலம் பூராடம் தனுசு ராசி. இன்றைய வாரசோலை கிழக்கு வடகிழக்கு. பகல் 12:24 வரை. பரிகாரம் பால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.